Puducherry யில் 9 வயது சிறுமியானது பாலியல் துன்புறுத்தல் உள்ளாக்கப்பட்டு வந்து பயங்கரமாக படுகொலை செய்யப்பட்டு சாக்கடையில் வீசிய சம்பவம் Puducherry யில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சிறுமியின் உடல் கூறாய்வானது இன்று ஜிப்மர் மருத்துவமனையில் நடத்தப்பட்டு 2 மணி நேரம் இந்த உடற்கூறாய்வானது நடத்தப்பட்டு பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த சிறுமியின் உடலானது முத்தியால்பேட்டை சோலை நகரில் உள்ள பாடசாலை வீதியில் தனது அவருடைய இல்லத்தில் வந்து உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த சிறுமியின் உடலை பார்ப்பதற்காக Puducherry யில் இருந்தும் பல்வேறு தரப்பு மக்களும் மற்றும் அரசியல் பிரமுகர்களும் திமுக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா, காங்கிரஸை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் முதலமைச்சரும் தற்போது எம்பியுமான வைத்திலிங்கம் உள்ளிட்ட பல்வேறு கட்சியை சார்ந்தவர்களும் இந்த குழந்தையினுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் அந்த அஞ்சலி செலுத்தும் வரும்போது அந்த பொதுமக்களும் பல்வேறு கட்ட சமூக அமைப்பினர்களும் வந்து கோஷங்களை எழுப்பி இந்த குழந்தைக்கு வந்து அஞ்சலி செலுத்தி வருகின்ற நிலை வந்து தற்போது பார்க்க முடிகிறது. இந்த Puducherry யில் இந்த குழந்தை வந்து 4 நாட்களாக எங்கு இருக்கிறார் என்பது தெரியாமல் கடும் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்திய அனைத்து தரப்பு மக்களுக்கும் தற்போது அந்த உடலானது தற்போது தனது அந்த குழந்தையினுடைய வீட்டில் வைக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்ட ஒரு காட்சிகள் வந்து அனைவருடைய மனதும் வந்து ஒரு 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 சோகத்தையே ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்ந்து இந்த குழந்தையினுடைய உடலுக்கு தொடர்ந்து அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த பகுதியில் வந்து அதிக அளவில் பொதுமக்கள் வந்து குவிந்து வருகின்றனர். இதற்காக போலீசார் வந்து போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டுள்ளனர். மேலும் இது வந்து இன்று இரவு 10 மணிக்குள் இந்த சிறுமியின் உடலானது நல்லடக்கம் செய்யப்படும் என பெற்றோர்கள் தெரிவித்து வருகின்றனர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VIDIYALSEITHIKAL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.